இன்றைய உணவு. என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்றார் இயேசு. மார்க் நற்செய்தி அதிகாரம் 1 அருள்வாக்கு 17. அன்பிற்குரியவர்களே, மாணவ பருவத்தில் பள்ளி வகுப்பறையில் கிறிஸ்தவ மாணவர்களுள் ஒருவன் வீட்டுப்பாடம் செய்யாமல் வந்துவிட்டு செய்துவிட்டேன் என்று கூறினால் உண்மைத்தன்மையை அறிந்த ஆசிரியர், ஒருவேளை செய்யாமல் வந்திருந்தால் நீ எல்லாம் கிறிஸ்தவன், பொய் சொல்லிவிட்டாயே என்றவராய் மாணவனின் காதை பிடித்து இழுத்து முதுகில் 4 போடு போட்டது இன்றும் நினைவில் இருக்கிறது என்று கூறியவராய், நான் அன்றிலிருந்து பெரும்பாலும் பொய் சொல்வதே இல்லை, தன்னை காத்துக்கொள்ள பொய் சொல்ல வேண்டிய சூழல் வந்தாலும் அமைதி காத்திடுவேன் என்றார் ஒருவர். மற்றொருவரோ, நான் பயின்ற கிறிஸ்தவ பள்ளியில் பெரும்பாலான ஏழை எளிய மாணவர்கள் மதிய நேர சாப்பாடு எடுத்து வராத நிலையில் பட்டினி இருக்கும் நிலையறிந்த தலைமை ஆசிரியரின் கட்டளையை ஏற்று ஓரளவு வசதி படைத்த மாணவர்களின் வீடுகளில் இருந்து தங்கள் பிள்ளைகளுக்கு டப்பாவில் உணவு அடைக்கப்பட்டாலும் ஒன்றோ இரண்டோ அதிகப்படியான உணவு பட்டலங்கள் கொடுத்து அனுப்பிட அப்பட்டலங்கள் ஓரிடத்தில் சேர்க்கப்பட்டதாய் இருந்திட அதிலிருந்து எடுத்து சென்று பசியமர்த்தி கொள்வாரும் உண்டு என ஒருவர் கூறிட, இதுபோன்று பல நிகழ்வுகள் கிறிஸ்துவை பின்பற்றி செல்வதற்கான செயல்களாக முன்னெடுத்து கூறப்பட அவற்றை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். தன் உடைமைகளை எல்லாம் விட்டுவிட்டு அரச குடும்பத்தை சார்ந்தோர் பலர் கிறிஸ்துவின் நற்செய்தி பணிக்காக சென்றவர்கள் தங்கள் இன்னுயிரை நீத்தவர்களாய் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட்டனர். இன்றும் கிறிஸ்துவை பின்பற்றி நடப்பவர்கள் கிறிஸ்துவை உள்ளம் தாங்கியவர்களாய் நடந்திட மனித உள்ளங்களை அன்பினால் ஆட்கொள்பவராகின்றனர். இதுவே மனிதரை பிடிக்கின்ற நிலை என புரிந்து கொண்டிட அனைவரும் கலைந்து சென்றனர். கடவுளுடைய மாட்சிமையின் சுடரொளியாகவும் அவருடைய இயல்பின் அச்சுப்பதிவாகவும் விளங்கும் இயேசு தம் வல்லமை மிக்க சொல்லால் எல்லாவற்றையும் தாங்கி நடத்துகிறார். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 1 அருள்வாக்கு 3. வழி நடத்துகின்ற ஆண்டவரின் துணையுடன் நடந்து மனிதர்களை அன்பினால் ஆட்கொள்பவர்களாய் நாமும் மாற்றம் பெற அனைவருக்கும் இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.